ஹலோ வீவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு பக்கோடா வத்தலுங்க எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேங்க. வித்தியாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசி, பச்சரிசிங்க பொங்கிட்டேன். நல்லா குழ குழனே பொங்கிடலாம். இதில் போட வேண்டியது என்னென்னா சோம்பு, சின்ன 2 ஸ்பூன் சோம்பு போடுறேங்க. ஜீரகம் 3 ஸ்பூனு பாருங்க. அதோட ஒரு 20 பச்சை மிளகாங்க சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். ஒரு பிடி அளவு புதினா, கொஞ்சம் அதை விட அதிகமாக கொத்தமல்லி, ஒரு 1/2 கிலோ வெங்காயங்க சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 1/2 கிலோ வெங்காயம். நம்ம சாதம் பொங்கும் போதே நல்லா இவ்வளோ உப்பு, 2 ஸ்பூனுக்கு மேலே உப்பு போட்டேங்க. கொஞ்சம் இந்த வெங்காயம் இதெல்லாம் போடுறதால அதுலேயும் உரைக்கணுன்றதால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ராத்திரி நான் இதை விட இன்னும் கொஞ்சம் சாதம் பொங்கும்போது இதை விட அதிகமாக போட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் உப்பு. ஏன்னா 1 கிலோ அரிசி இல்லையா, இந்த வெங்காயம்லாம் போடுறதுல அதுலேயும் உரைக்கணும். எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிடணுங்க. நான் பிசைஞ்சிடறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்க்கணுங்க. இதை இப்போ போடுறேங்க. கறிவேப்பிலையும் கூட போடணும். அதை துண்டு பண்ணி போட்டுக்கலாம். நான் வெறும் கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கிறேன். இப்போ கறிவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் வெங்காயம் நல்லா 1/2 கிலோ வெங்காயத்துக்கு போட்டேன். ஜீரகம் போட்டேன், சோம்பு போட்டுக்கிறேங்க. பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா பிசைஞ்சிடணுங்க. பிசைஞ்சிட்டு அப்படியே பிடிச்சி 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 வைக்கணும். குட்டி குட்டி சின்ன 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 சின்னதாக. இந்த காயிற வெயிலுக்கு நல்லா காஞ்சிடும். சூப்பராக இருக்கும் அந்த வத்தல். வறுத்தோம்னா வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா போட்டுக்கிற பொருள் அப்பேற்பட்ட பொருள். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு எப்படி வைக்கணும்னு சொல்கிறேங்க. இப்போ ஒரு ஸ்பூனு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க.
தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறியா?
இதுலேயே கறிவேப்பிலை, அதுவும் ஒரு புடி கறிவேப்பிலை போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சுவையான பக்கோடா வத்தல். இதை தாங்க சேர்க்கணும். எல்லா வாசனையான பொருள்களை சேர்த்துக்கிறோம். இதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வறுத்து சாப்பிட்டோம்னா சாதத்துக்கு அல்லது சாதம் ரசம் வச்சிட்டா கூட, பொரியல் இல்லைன்னா கூட இந்த மாதிரி எல்லாம் போட்டு செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். போட வேண்டிய பொருளெல்லாம் சத்தானது, உடம்புக்கு தேவையானது. புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே அயனு, நார்ச்சத்து இருக்குது. எல்லா சத்துக்களும் நிறைந்ததாக இருக்கிறதால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பொரிச்சு கொடுங்க. இப்போ நம்ம எல்லாம் கலந்தாச்சு, எல்லாம் போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ நம்ம ஒரு தட்டில், இது துணியில் கூட வைக்கலாம், பிளாஸ்டிக் கவரில் கூட வைக்கலாங்க. பிளாஸ்டிக் கவரில் வைக்கிறது நான் விரும்புறதில்ல. அதனால் தட்டில் வச்சிட்டோன்னா நம்ம தூசி எதுவும் வராது. அதனால் நான் தட்டில் வைப்பேன். இல்லை துணி போட்டு கூட வைங்க, நம்ம விருப்பம்தான். ஆனால் பிளாஸ்டிக் மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இப்போ சின்ன சின்னதாக இப்படி எடுத்து வச்சிடலாம்.
கிள்ளி வைக்கணும்.
கிள்ளி வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி வச்சிடுங்க.
பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு திட்டமாக.
ஆமாம், நல்லா காய வைக்கணுங்க. ஒரு 2 நாள் காஞ்சிச்சுன்னா போதும். இந்த காயிற வெயிலுக்கு.
இந்த சித்திரை வைகாசியில் இந்த சித்திரை வைகாசி
அதனால தாங்க இந்த வத்தல் போடுறதுக்கு ஏற்ற வருஷம் மாதம் எதுனா இந்த சித்திரை வெயில் தாங்க. இந்த நேரத்தில் காற்றும் இருக்காது, தூசெல்லாம் வந்து விழாது. அதனால் நம்ம மாங்காய் வத்தல் போட்டாலும் எந்த வத்தல் போட்டாலும் இந்த மாதம் ரொம்ப ஏற்றதுங்க. வெயில் படுறதால எந்த பொருளும் கெடாதுங்க. அதனால் நம்ம இந்த மாதம் நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணுமோ அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி கிள்ளி வைக்கணுங்க எல்லாத்தையும்.
சொல்லு.
கொஞ்சம் வெயில் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட நம்ம பால் மாறாத இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா வருஷமெல்லாம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா இது தேவையான போது நம்ம தொட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னா இதை வறுத்து கொடுத்தா குழந்தைங்க நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு வெயிலில் வைக்கிறேன். 2 நாள் பொறுத்து உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். உங்களுக்கே ஆசையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க கண்டிப்பாக. நான் போட்டதெல்லாம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுமே,
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க.
சீரகம், சோம்பு எல்லாமே போட்டிருப்பேன். இப்போ இதை நல்லா எண்ணெய் காயட்டுன்ட்டு வறுக்கலாங்க. சூப்பராக இருக்கும் வாசனை, பக்கோடா வாசனை அப்படியே இருக்கும். பாருங்கள், ஸ்லோவில் வச்சே வருங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஸ்லோலையே வைங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஸ்லோவில் வச்சு வறுத்துருங்க, சூப்பராக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், ஸ்லோவில் வச்சு இப்படி வறுத்துருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம பொரியல்லாம் எதுவுமே செய்யாத அன்னைக்கு இந்த மாதிரி வத்தலை வறுத்து வச்சு சாப்பிடுங்க.
எண்ணெய்லாம் இழுக்காது.
எண்ணெயே இழுக்காதுங்க. இதாங்க பக்கோடா வத்தல் எல்லாமே போட்டிருக்கிறேன். இது 2 நாள் காய வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ வத்தல் வந்துருக்குது. இதில் இந்த பொறி பொரியாக வறுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் பக்கோடா வத்தல். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.